இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை. பூரம் நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி. சித்த யோகம் மதியம் பன்னெண்டு மணி வரை. அதன் பிறகு யோகம் சரியில்லை. மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சந்திரன், தனுசில் சூரியன் சுக்கிரன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு அதாவது மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்க வியாபார விஷயமாக உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். யாருக்கிட்ட கடன் வாங்குறது, யாருக்கிட்ட கடன் அடைக்கிறதுங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. இது பத்தாதுன்னு உங்களுடைய வியாபார விஷயமாக மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு சம்பந்தமாகவும் திடீர் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல படிக்கிற குழந்தைங்க அவங்களுடைய படிப்புக்காக வீட்டில் வந்து தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி ஏமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நற்செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படும், அல்லது அந்த நற்செய்தியை சொல்லக்கூடிய நபர் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் இன்று பெரிதாக வெடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மாலைக்கு பிறகு வீண் வாக்குவாதங்கள், பொல்லாப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில அலைச்சல் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேல ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராத்திரி எங்காவது வெளியில டிராவல் பண்றீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் அல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதனால குடும்பத்தில் வீண் பேச்சுக்கள், செய்யாத தப்புக்கு பழி பழி சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல தேய்பிறை சந்திரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு இன்று அலுவல் ரீதியான குழப்பங்கள் அதிகரிக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் தவறுகள் அதிகரிக்கும். சில விஷயங்கள்னால உங்களுக்கு இழப்புகள் அல்லது நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படும். குறிப்பா உங்களுடைய மேல் அதிகாரிகள் விஷயத்திலோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ செய்யாத தப்புக்கு நீங்க கோபத்துல வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வேலை இல்லாமல் நீங்க வீட்டில் இருந்தா கூட, லீவ் போட்டுட்டு இருந்தா கூட குடும்ப தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். மனசுல கோபம் அதிகரிக்கிறதுனால யாருக்கிட்ட கத்துறதுன்னு தெரியாது. ஆனால் உங்க உடன்பிறப்புகள் விஷயத்திலோ அல்லது உங்களுடைய குழந்தைகள்கிட்டயோ நீங்க தேவையில்லாம கோபப்பட்டுட்டு சங்கடப்படுவீங்க. அவர்களின் மனதை காயப்படுத்தும் சூழ்நிலை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்துல, மனசு சம்பந்தமான ஆரோக்கியத்துல மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். வேலை செய்யற இடத்துலையும் சரி வீட்டிலையும் சரி உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை இருக்காது. ஆனால் வேற வழி இல்லை, சமாளிச்சுட்டு போற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நடக்காது. அதே சமயம் உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ற மாதிரி இருக்கும். குறிப்பா நிலம் சார்ந்த வகையில நிலத்தை அடமானம் வைக்கணும், நிலத்தை விற்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும், ஏமாற்றத்தை தரும். மிதுன ராசி. மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை, ஆறு மணி முப்பத்தோரு முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆனால் சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு இன்னைக்கு திடீர்னு டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. எங்கேயாவது வெளியில போறதா இருந்தால் வெளியூருக்கோ இல்லை வெளியில ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடல் சோர்வும் பண விரயமும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் தேவைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு அதிகமான அலைச்சலை கொடுப்பாங்க. பகல் வேளையில சந்தோஷமான அனுபவங்கள் இருக்கும். ஆஃபீஸில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு போகும்பொழுது உங்கள் வாழ்க்கை துணை அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு உங்களுடைய பட்ஜெட்டுக்கு மீறின செலவுகளை ஏற்படுத்துறதுனால தடுமாற்றம் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும். இன்று உங்களுக்கு தாயாரின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாத தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷமான விமர்சனங்களாக இருக்கும். பகல் வேளையில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. வேலை சம்பந்தமாகவும் சரி, குடும்ப விஷயமும் சரி, நீங்கள் எதிர்பாராத சில நல்ல திருப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அதில் இழுபறி நிலைமையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. சீக்கிரமாக டயர்ட் ஆயிடுவீங்க இன்னைக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் சரி, வெளியில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை வேலை வாங்குறதுக்கு தயங்காதீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற லாபமான நாள். ஆனால் இது எல்லாமே சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளார நடந்துடணும். ஆறு மணிக்கு மேலே வருமானம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் அலைஞ்சாதான் உண்டு. உடல் சோர்வு அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சலை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அது வந்து உங்களுக்கு போக முடியாத இடத்துல போக முடியாத நேரத்தில் நீங்கள் கிளம்புவீங்க. அதனால் சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி, ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மனசில் இருக்க இருக்கிற தவறான எண்ணங்களை வார்த்தைகளாக வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யும் சூழ்நிலை இருக்குது. கடன் சம்பந்தமாக, ஆரோக்கியம் சம்பந்தமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கேயாவது நீங்கள் காட்டு வழி பயணம் இருந்தது, இல்லை கொஞ்சம் ஐசோலேட்டட் பிளேஸ் போகிறீங்கன்னா அந்த இடத்துல அந்த புதர்கள் மண்டி இருக்கும் மண்டி இருக்கும் இடத்துலலாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பூச்சிக்கடி சம்பந்தமாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான செலவாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் அடுத்தவங்களுக்கு வாங்கின கடனை அடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத குடும்ப எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யும் சூழ்நிலை ஏற்படும். வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். எதிரிகளால் உங்களுக்கு சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில், அதாவது சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நீங்கள் பேசுகிற எந்த ஒரு பேச்சும் கவுண்டர் வந்துட்டே இருக்கும். நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி அவங்க ரிட்டாலியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கவுண்டர் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்து அல்லது குழப்பங்களுக்கு குழப்பம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சாயந்தரத்துக்கு மேலே சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக வழக்கினால் பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் இருக்கும். குறிப்பா குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தமாக கவலைகள் இருக்கும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. எதிரிகள் விஷயத்திலோ ஆரோக்கிய விஷயத்திலோ ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனத்தெளிவும் குடும்ப சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற நல்ல நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு குடும்ப தேவைகளுக்கான முயற்சிகளை ஈடுபடுவீங்க. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை மட்டுமல்லாம ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல அல்லது பதவி விஷயத்துல நீங்க ஏமாற்றம் அடையாம இருக்கக்கூடிய வகையில சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அல்லது நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின முயற்சியின் மூலமாக அரசாங்க ரீதியான முயற்சிகள் தடங்களை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா அந்த தடங்களுக்கு விமோசனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வேண்டாத விஷயங்களை பேசினீங்கன்னா வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு பகைமை உணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிலேருந்தே கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் அடுத்தவங்க தப்பை பற்றி பேசாதீங்க. உங்களுடைய நியாயத்தை மட்டும் பேசுங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிராக திரும்பும். குறிப்பாக உங்களுக்கு வேலை சம்பந்தமாக தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு உங்களுடைய லாபத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க. சாயந்தரத்துக்கு மேல பண வருமானத்தில் தடை ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. குழந்தைங்க ஆசைப்பட்ட விஷயத்தை பண்ணி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அது உங்களால் இன்னைக்கு முடியாது. அதனால சாயந்தரத்துக்கு மேலே வீட்டில் மனைவி கிட்டியோ கணவன் கிட்டியோ திட்டு வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளும் இன்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். படிக்கின்ற குழந்தைகளால் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு இன்று வேண்டாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி இன்று மாலை ஆறு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு செலவுகளையும் கவலைகளையும் மன விரயங்களையும் ஏற்படுத்துவார். எதை நினைச்சாலும் சரி, இன்னைக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயத்துல ஏமாற்றம் தான் மிஞ்சும். வீட்டிலையும் சரி, உங்களுடைய தாயார் விஷயத்திலும் சரி, உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி உங்களுக்கு ஏமாற்றம். அதே சமயம் உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுடைய எதிரிகளால் மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தொன்பது நிமிடங்களுக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது நீங்க கூட இருக்கிறவங்களை நம்பி ஏமாறுவதற்கான சூழ்நிலை இருக்கு. அதாவது மனசு அலபாயிர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதுல நீங்க யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பகல் வேளையில ஆரோக்கியம் சம்பந்தமாக கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இன்டைஜஷன் போன்ற சங்கடங்கள் ஏற்படும். அதே சமயம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மனசுல பயம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை பகல் வேளையில இருக்கும். சாயந்தரத்துக்கு மேல உடம்புல இருந்த அசதி வெளியேறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். மனசு குழப்பம் இருக்கும். மனக்குழப்பம், உடல் குழப்பம், பேச்சில் குழப்பம், இப்படி ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி அவங்க கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. பிடிவாத குணத்துடன் செயல்படக்கூடிய இளைஞர்களுக்கு இன்று தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது தேவையற்ற அரசாங்க ரீதியான தண்டைகள் ஏற்ப தண்டனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்துல முன்கோபத்துடன் செயல்பட்டு அனாவசியமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய கோபமான பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க நெருங்கிய நட்பு வட்டமே உங்களை பத்தி தப்பா பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. மாலைக்கு பிறகு, அதாவது சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல உங்க மனசுல இருந்த குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில சில நன்மைகள் ஏற்பட்டாலும் அது பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது, பெரிய சேஞ்ச் தராது. ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அதனால மனசுல கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. லாப மற்றும் விரயஸ்தானங்கள்ல தேய்பிறை சந்திரன் இருப்பதனால இன்று எந்த ஒரு விஷயத்திலும் ஏமாற்றம் மிஞ்சக்கூடிய தடுமாற்றமான நாள். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை. முன்கோபத்துல வார்த்தையை விட்டுட்டு எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வார்த்தைகளே உங்களுக்கு பயத்தையும் கொடுக்கும். குடும்பம் சார்ந்த பயம் அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்கள் சார்ந்த பயம் சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு யாருக்கிட்டையாவது பேசி திட்டு வாங்கிப்பீங்க. அதனால கவனமா பேசுங்க. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு வீண் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த ஒரு விதமான செலவு பண்றதா இருந்தாலும் பகல் வேளையில, that is before two or three P M செஞ்சிருங்க. அதுக்கு மேலே நீங்கள் எதை செலவு பண்ணுறதா இருந்தாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், பண விரயத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ஆஃபீஸ் விஷயமா போகிறீங்க, இல்லை பர்சனல் விஷயமா போகிறீங்கன்னா அந்த போகிற விஷயத்தில் உங்களுக்கு செலவு தான் இருக்குமே தவிர அதனால் ஆதாயம் கிடையாது. அதனால் சாயந்தரத்துக்கு மேலே பெரிய பிளான் வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு சீக்கிரமாக திரும்புறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். வேலை விஷயமாக உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களை ஒரு நாலு பேர் நின்று அல்லது நாலு பேர் இதற்கு உங்களை அவமானப்படுத்தி பேசக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய ம சுயமரியாதை குறைவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். மாலைக்கு பிறகு மன அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் இருக்கும். குடும்பத்திலையும் அலைச்சல், வேலை விஷயமாவும் அலைச்சல், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற விஷயத்திலும் அலைச்சல். அதனால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அதே சமயம் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அங்கேயும் கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இன்றைக்கி எந்த விதமான பிரச்சனை இல்லாட்டினாலும் ஈகோ கிளாஷ் நிறையா வருங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டீங்கன்னா தேவையில்லாத அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். அலைச்சல் மட்டுங்க மட்டும் இல்லைங்க, விரக்தி மனப்பான்மை, கோபமான செயல்பாடுகள், உங்களுக்கு எந்த ஒரு ஏமாற்றமும் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை. வேலையில் இடமாற்றம் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்காது. இடமாற்றம் தரேன்னு சொன்னவங்க இன்னைக்கு லீவில் போட்டு போயிடுவாங்க. அல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது காரணத்தை சொல்லி தட்டி கழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு வர வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படும். வருமானத்திலையும் எதிர்பார்த்த லாபம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்திலையும் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்குது. அதாவது இன்னைக்கு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் யாருக்கிட்டையாவது சலிப்போடு பேசி சங்கடப்படுவீங்க. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உங்கள் வார்த்தைகளில் அதிகமான விரக்தி மனப்பான்மை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் விரக்தி மனப்பான்மை வெளிப்படுத்துவீர்கள். வேண்டாத விஷயத்தை பேசுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க, குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை. எதை பேசினாலும் எரிச்சல் படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. அதே சமயம் உங்கள் கூட வேலை பண்ணுறவங்க இன்றைக்கி உங்ககிட்ட கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அதிக பிரசங்கத்தனமாக பேசி உங்களை சங்கடப்படுத்துவாங்க. அவங்கக்கிட்ட கோபமும் பட முடியாது, அவங்கக்கிட்ட சாந்தமாகவும் பேச முடியாது. அதனால் மௌனமாக மழுப்பிட்டு வரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாதம் பிடித்து செயல்படுவார்கள். குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்கிற எந்த ஒரு விஷயமும் சாதகமாக இருக்காதுங்க. அதனால் கவனமாக இருங்க. எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சில எதிரிகள் உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுப்பாங்க, வன்மத்தை வெளிப்படுத்துவாங்க. அவங்கக்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் பதவீசாக நடந்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வேலையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். வார்த்தையில் பதட்டம், குடும்பத்தில் பதட்டம், உடன்பிறப்புகள் விஷயத்தில் பதட்டம், இப்படி எல்லா விஷயத்திலும் பதட்டம் இருக்குது. உங்களுக்கு வரவேண்டிய லாபம் வருவதில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சற்று கோபமாக பேசுறதுனால மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி, இன்னைக்கு உங்களுடைய எதிர்கால முயற்சிகளை வெற்றி அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் ஒர்க்கில் சக்ஸஸ் ஆகணும், இல்லை ஃப்யூச்சர் பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர்ஷிப்பில் சக்ஸஸ் ஆகணும், உங்களுடைய வியாபாரத்தில் எதிர்கால வியாபாரத்தில் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா இன்றைக்கி எடுக்கக்கூடிய முயற்சி அலைச்சலை கொடுக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். அடுத்த நாள் உத உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இப்போ இன்றைக்கி சாயந்தரம் ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நட்புகள் ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். பகல் வேளையில் உங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகாது, வெற்றி கிடைக்காது. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அலைச்சலும் உடல் சோர்வும் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் உங்கள் வியாபார விஷயமா புதிய ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தால் அது சம்பந்தமான கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக அலைச்சல் இருக்கும். வேலை மட்டும் இல்லைங்க, உங்கள் பிஸ்னஸ் விஷயமா நீங்கள் வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடுமையான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. இன்றைக்கி யாருக்கிட்டையாவது பதட்டப்பட்டு கோபப்படுவீங்க. அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது நீங்கள் கோபம் எப்படி படுவீங்கன்னா, நான் என்ன சொல்லி உங்களுக்கு பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட உங்களுடைய இயலாமையை வார்த்தையாக வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது அஜீரண கோளாறு மட்டும் இல்லைங்க, எலும்பு சம்பந்தமாகவும் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது பகல் வேளையில். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே உடல் சோர்வு அதிகரிக்கிறதுனால டாக்டர்கிட்ட போகலாமா மருத்துவர்கிட்ட போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அதே சமயம் உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள் அல்லது உங்களுடைய தந்தை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பாராத நற்செய்தி சந்தோஷத்தை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலதிகாரிகளின் உதவி கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். காலை முதலே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் எந்த முயற்சிக்கும் நீங்கள் தான் சென்டர் ஆஃப் பாயிண்ட்டாக இருப்பீங்க, சென்டர் பாயிண்ட்டாக இருப்பீங்க. எல்லோரும் உங்களை வச்சு தான் அவங்களுடைய முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். யா எந்த ஒரு கேன்சலேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகலாம், அவள் இல்லை இன்றைக்கி டூர் போகலாம் அப்படின்னா நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா எல்லாருமே கேன்சல் பண்ணுவாங்க. So you will be the hot topic of the town. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள்.
மகர ராசி இன்று மாலை ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கவனமாக பேசணும். குறிப்பாக எதிரிகள் உங்களுக்கு செலவுகளை தருவார்கள். கடன் வாங்கி நடத்தல கடன் அடைக்கிறதுக்கான முயற்சி செலவுகளை தரும். அதே சமயம் தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு கடனை அடைப்பதற்கும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. ஆனால் அது நெகட்டிவ் ஆகாமல் பார்த்துப்பீங்க. அதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா நீங்கள் எதை பேசினாலும் எதிரில் இருக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு வருவாங்க. வண்டி வாகன வகையில் பொழுது போகும்பொழுது கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு எதிரில் இருக்கிறவங்க கூட்டம் கூடி சண்டைக்கு வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தடுமாற்றத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய, விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இன்னைக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்களுடைய மேல் படிப்பு அல்லது அவர்களுடைய எதிர்காலத்திற்கான தேவைகளை முதலீடு செய்வது சமன்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த மன வருத்தம் விலகும். ஆனால் அனாவசியமாக இன்னைக்கு எதையாவது சொல்ல போக வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக உங்களை பொறுத்த வரைக்கும் எதை பேசினாலும் பிரச்சனை தான். ஏன்னா நீங்கள் பேசுகிறது எல்லாமே தப்பான கண்ணோட்டத்தில் பேசுகிறீங்க. உடன்பிறப்புகள் விஷயத்தில், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வழக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது, ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதே சமயம் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவர்களால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த முதலீடுகள் செலவுகளை ஏற்படுத்தும் அல்லது வேலை விஷயமா அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும். லாபத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கும்பராசி பகல் வேளையில் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் சூரியனின் நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். அதனால் இன்னைக்கு மார்னிங் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கத்தினர், இப்படி யாரெல்லாம் உங்களுக்கு உங்களுடன் நட்பாக பழகுகிறார்களோ அவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஆனால் சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிடங்களுக்கு சந்திராஷ்டம் ஆரம்பிக்கிறது. அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். கடனாக வாங்கியிருந்த பணம் சங்கடத்தை ஏற்படுத்தும். கடனுக்கு வட்டி கட்டுறது மட்டும் இல்லாமல் வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அது உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி வாக்குவாதத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்துக்காக சில விஷயங்களை பண்ணி சந்தோஷப்படுவீங்க. அது சாயந்தரம் வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே அதே கௌரவத்தினால உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கோ வாக்குவாதம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவுகள் விஷயத்தில் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுங்க. உறவுகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்களை தவிர்ப்பதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுத்து எடுக்கும் முடிவுகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அது சாயந்தரத்துக்கு மேலே சங்கடமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீங்க. யாருக்கிட்ட எதை சொல்லணும்னு தெரியாது. பொய் சொல்ல வேண்டிய இடத்துல உண்மையை சொல்லுவீங்க, உண்மை சொல்ல வேண்டிய இடத்துல பொய்யை சொல்லுவீங்க. அதனால் அவப்பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே முன்னுக்கு பின் முரணான வார்த்தைகளால் உங்கள் உறவுகளுக்குள் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களும் கோபமும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ஒழுங்காக இருந்தாலும் குழந்தைகள் பிடிவாதம் கொடுத்து அவங்க உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடுமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை கொடுத்தாலும் நீங்கள் தேவையில்லாத சில பொய்யுரைகளை பேசி உங்கள் கௌரவத்தை கெடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. யாருக்கிட்டையும் நியாயத்தை பேசுங்க, உண்மையை பேசுங்க. இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய எதிர்கால கௌரவத்தை அடித்தளமிட்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒழுங்காக செயல்பட்டீங்கன்னா மரியாதை கிடைக்கும், செயல்படலை அப்படின்னா அவமரியாதை கிடைக்கும். இதனால் உங்களுக்கு குடும்பத்திலையும் மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல தேய்பிறை சந்திரன் இருப்பது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகளால் மன உளைச்சல் ஏற்படும், பதட்டமான சூழ்நிலை இருக்கு. குறிப்பா பண விவகாரங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் நியாயமாக நடந்துக்கோங்க. தைரியமான முடிவு எடுக்கிறதா நினச்சிக்கிட்டு சில தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தும். சாயந்தரத்துக்கு மேலே வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்களை இன்னைக்கு சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே சந்தித்து பேசுவீர்கள். கடந்த காலங்களில் நடந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் பணம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்கள் பொருட்களின் மீதும் சுற்று வட்டாரத்தின் மீதும் ஒரு கண் வைத்துக் கொள்வது நல்லது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அந்த அலைச்சல் வசதியை தரும். அந்த அலைச்சல் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தின் மூலமாக வெளிநாடு அல்லது தொழில் மூலமாக வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளால் உங்களுக்கு சில முக்கிய மாற்றங்களை செய்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.